வீராயுக நாயகன் வேள்பாரி பகுதி இரண்டு.
இது சுமார் முந்நூறு ஆண்டுகாலக் கதை. அப்போது வடவேங்கடம், தென்குமரி என்று தமிழ் நிலத்திற்கு எல்லையோ பெயரோகூட உருவாகவில்லை. அடர்ந்த வனத்தில், ஆற்றுப் படுகையில், வண்டல் பூமியில், வற்றிய பாலையில், கடலோரத்தில், மலைமுகட்டில் என வெவ்வேறு வகையான நிலங்கள்தோறும் இனக்குழுவாகச் சேர்ந்து வாழ்ந்த மக்கள் தங்களின் குல முறைப்படியான வாழ்வை நடத்திக் கொண்டிருந்தார்கள். அரசோ அரசனோ உருவாகவில்லை. குலத்தலைவன் மட்டுமே இருந்தான். அவனே குலங்களை வழிநடத்திக் கொண்டிருந்தான். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐவகை நிலங்களும் நூற்றிற்கு மேற்பட்ட மனிதக் கூட்டங்கள் தங்களின் தனித்த அடையாளங்களோடு செழித்திருந்தன. இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தன. தேவை மட்டுமே ஆசையாகவும் கனவாகவும் இருந்தது. குலத் தலைவர்களும் சிற்றரசர்களும் பாணர் குலத்தை அரவணைத்து அள்ளித் தந்தனர். அவர்களின் ஆற்றலையும் வள்ளல் தன்மையையும் பாணர்கள் விடாமல் பாடினர். இந்த வறிய கலைஞர்களின் வற்றாத குரல் தமிழ் நிலம் எங்கும் மிதந்து கொண்டே இருந்தது. இப்போது வள்ளல்களின் தலைநகரமாக பறம்பு நாட்டையாளும் வேள்பாரி இருந்தான். அவனது ஆளுமையும் ஆற்றலும் வரி கொடுக்கும் வள்ளல் தன்மையும் நிலமெங்கும் பரவின. நாடுதோறும் பாணர்கள் பாரியைப் பற்றிய பாடல்களைப் பாடிக் கொண்டே இருந்தனர். தங்களின் பசியைப் போக்க யாரும் இல்லாத காட்டுப் பகுதியில் கூட காலில் சலங்கை கட்டி துடிப்பாறை முழங்க பாரியைப் பற்றிப் பாடினால் பசி மறந்து போவதாக அவர்கள் ஊருக்குள் வந்து சொல்லிவிட்டுப் போனர். பசித்தவரின் குரலாக பாரி மாறினார். எல்லா நாட்டுக்குள்ளும் நிறைந்திருந்தான். அதோடு நிற்காமல் அவனது புகழை உச்சத்திற்குக் கொண்டு போனது முல்லைக் கொடிக்குத் தேரைத் தந்தது தான். இந்தக் கதையைக் கேட்கும் ஒவ்வொருவரின் மனதிற்குள்ளும் ஒரு பச்சிளங்கொடி துளிர்விடுகிறது. இது உண்மையோ பொய்யோ தெரியாது. ஆனால் இந்தக் கதை என் குழந்தைக்கு, என் சுற்றத்திற்கு, என் சமுதாயத்திற்கு, எந்த வேந்தனுக்கும் மிக அவசியம் என மக்கள் நினைத்தனர். விளைந்த நெல்லை அறுக்கும் முன்னர் வரி வாங்க வாளோடு வந்து நிற்கும் வேந்தனுடைய வீரர்களிடம் மக்கள் வரியோடு சேர்த்து ஒரு முல்லைக் கொடியையும் கொடுத்து அனுப்புவதாக பக்கத்து நாடுகளில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் நிலம் முழுவதும் சுற்றி அலையும் பாணர் குழுக்கள் ஒரு முறையாவது பறம்பு நாடு சென்று திரும்பினர். எல்லா மன்னனிடமும் பரிசல் பெற்ற பாணர்கள் பாரியிடம்தான் கருணையைப் பெற்றனர். கருணை வற்றப் போவதேயில்லை. அது அவர்களின் நினைவுகளில் சுரந்து கொண்டேயிருந்தது. பாணர்கள் தங்களின் நினைவில் இருந்து மட்டுமல்ல நினைவு மறந்தும் பாடும் பாடலாகப் பாரியின் பாடலே இருந்தது. புகார் நகரில் நாளங்காடியில் காவல் புரிந்த ஒரு வீரன் கடைவீதியில் அலைந்து கொண்டிருந்த பாணர் குழு ஒன்றைப் பார்த்துக் கேட்டான். பாரி பறம்பை ஆளுகிறானா அல்லது பாணர்களை ஆளுகிறானா என்றான். நாளங்காடிக்கு மிக அருகில்தான் பட்டினப்பாக்கம் இருக்கிறது. அதுதான் சோழ நாட்டு வேந்தனும் உயர்குடிகளும் வாழும் பகுதி. காவல் வீரன் கேட்ட கேள்வி விரைவிலேயே பட்டினப்பாக்கத்திற்கு வந்து சேர்ந்தது. சிறிது காலத்திலேயே மூவேந்தர்களின் அரண்மனைகளிலும் அந்தக் கேள்வி எதிரொலித்தது. இந்தக் கேள்வி தனக்குள் ஒரு பதிலையும் கொண்டிருந்தது. அந்தப் பதில் மூவேந்தர்களின் உறக்கத்தைக் குலைத்தது. மூவேந்தர்கள் எனும் பேரரசையும் மீறி நிலை பெற்றிருந்தது பாரியின் புகழ். அவர்களால் பாரியை ஒன்றும் செய்துவிட முடியவில்லை. காரணம் பாரியின் மாவீரம், பறம்பு நாட்டின் நிலவியல் அமைப்பு, படை வலிமை இவை எல்லாம்தான். ஆனாலும் சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துக் காத்திருந்தனர். இந்த நிலையில்தான் கபிலர் அருக நாட்டை ஆளும் சிறுகுடி மன்னன் செம்பியனின் மாளிகைக்குத் தற்செயலாக வந்து சேர்ந்தார். அன்றைய தமிழ் நிலத்தின் பெரும் புலவராக விளங்கியவர் கபிலர். கபிலரைப் போன்ற புலவர்களே மாற்றரசிற்குள் நுழையவும் அரசனுக்கு அறிவுரை சொல்லவும் பேரரசைத் தடுக்கவும் அவசியம் எனக் கருதப்பட்ட தாக்குதலை நடத்தவும் காரணமாக இருந்தார்கள். அவர்கள் நிலம் எங்கும் சுற்றி அலைந்தபடி இருந்தனர். கடற்கரையில் காய்ந்த மீனும் ஆயர்குடியில் தயிர்மத்தும் இவர்களின் பாடலின் சுவையைக் கூட்டின. பாலை நிலத்தின் ஊன் சோறும் குறிஞ்சி நிலத்தின் புளித்த கள்ளும் தமிழ்க் கவிதைகளைச் செழிப்புறச் செய்தன. கபிலர் பறம்பு நாட்டிற்குப் போனதுமில்லை வேள்பாரியைச் சந்தித்ததும் இல்லை. ஆனால் பாரியைப் பற்றிப் பாணர்கள் மீண்டும் மீண்டும் பாடியபோது அவருக்கு ஆச்சரியத்தைவிடச் சந்தேகமே வலுப்பெற்றது. எல்லாராலும் அதிகம் புகழப்படும் ஓர் இடத்தில் பிழைகள் மலிந்திருக்கும். யாருடைய கவனத்தையும் சிதைக்கும் ஆற்றல் புகழுக்கு உண்டு. அதற்கு அடிமையாகாதவர்களை அது சந்தித்தது இல்லை என்ற அகம்பாவம்தான் புகழின் ஆணிவேர். எனவே புகழால் நிலைபெற்றுள்ள ஒன்றின் மீது இயல்பாகவே கசப்பு கபிலருக்கு உருவாகியிருந்தது. வாழியாற்றங்கரையில் அமைந்த செம்பனின் அரண்மனையை நோக்கித் தேரை ஓட்டச் சொன்னார். பாணர்களின் கூத்தைப் பகலெல்லாம் பார்த்த செம்பனுக்கு மாலையில் திடீரென கபிலர் வந்தது பெரும் மகிழ்ச்சியைத் தந்தது. பச்சை நிறக் குப்பியில் நிறைந்து வழியும் கள்ளோடு தொடங்கியது அன்றைய இரவு. கள்ளைப் பருகத் தொடங்கியதும் அதன் புளிப்புச் சுவை சற்றே மாறுபட்டதாக இருந்ததே என்று உணர்ந்த கபிலர் இது என்ன கள்? என்று கேட்டார்.
தேனிலிருந்து தயாரித்தது. மூங்கில் குழாயில் இட்டு நன்கு புளிக்கவைத்த முற்றிய கள். நாங்கள் இதைத் தேங்கள் என்போம். உங்களைப்போல் புலவர்கள் தேறல் என்று சொல்வார்கள் என்றான் செம்பன். அப்பொழுது வீரன் ஒருவன் உண்பதற்கான கறித் துண்டுகளைக் குலச்சிப் பானை நிறையக் கொண்டு வந்து வைத்துவிட்டுப் போனான். அந்தப் பானையைக் கபிலர் எடுத்து உண்ண ஏதுவாக அவரை நோக்கித் தள்ளி வைக்க முயன்றான் செம்பன். பானையை ஒரு கையால் தள்ள முடியவில்லை. இன்னொரு கையில் இருந்த குப்பியைக் கீழே வைத்துவிட்டு இரு கைகளாலும் தள்ளினான். அதைக் கவனித்த கபிலர் கள்ளைப் பருகியபடியே கேட்டான் பகலெல்லாம் பாணர்களுக்கு அள்ளி வழங்கியதால் உமது கரம் சோர்ந்தாகி விட்டதா? என்றான். இல்லை பெரும் புலவரே. அவர்களுக்கு அள்ளி வழங்கும் நல்வாய்ப்பு எதுவும் எனக்குக் கிடைக்கவில்லை என்றான். ஏன் எனக் கபிலர் கேட்டார். அவர்கள் பறம்பு மலையில் பாரியைப் பார்த்துவிட்டு வருபவர்கள். எடுத்துச் செல்ல முடியாத அளவு பொருட்களோடுதான் இங்கு வந்தார்கள். எனக்கு நன்கு அறிந்த கீழ்க்குடிப் பாணர் கூட்டம் அது. எனவே என்னோடு விருந்துண்டு ஆடிக் களித்துவிட்டுப் போனார்கள். என்று கூறினார் செம்பன். நெய்யிலே வறுத்தெடுத்த மான் கறியின் கால் சப்பையைக் கடித்து இழுத்தபடி கபிலர் கேட்டார் பறம்பு நாட்டிற்குப் போய்த் திரும்பியவர்கள் இந்தப் பக்கம் ஏன் வந்தார்கள்? என்று கேட்டார் கபிலர். அருக நாட்டின் தென்திசை எல்லை பச்சை மலைத் தொடரில்தான் முடிகிறது. அந்தப் பக்கம் இருக்கும் வேட்டுவன் பாறையின் வழியாகப் பறம்பு மலைக்குப் போகும் பாதை ஒன்று உண்டு. ஆனால் அது முறையான பாதையல்ல. அதில் எப்படி இவர்கள் இறங்கி வந்தார்கள் என்று தெரியவில்லை என்று சொல்லியபடி தனக்கான பாதையை முறையற்று வைத்திருப்பது அரச குற்றம் என்றார் கபிலர். மலைப் பாதையைப் பாதுகாப்பது கடினம் அல்லவா? எனக் கேட்டான் செம்பன். அவன் தேருக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்ததால் பாதையைப் பாதுகாத்திருப்பான். முல்லைக்குக் கனிவு காட்டியவன் பாதையைக் கைவிடத்தான் வேண்டும். கைவிடப்பட்ட பாதையால் வணிகம் வராது. வணிகம் பெருகாத நாட்டில் வளம் கூடாது. வளமற்ற நாட்டில் நிறைந்திருப்பது மக்களின் கண்ணீர்த் துளிகளே என்றார். பறம்பு நாடு வளம் மிக்கது. அது மட்டுமல்ல பாரியைப் பார்க்கப் போனால் யாருமே பாதை தவறியதோ வன மிருகங்களிடம் சிக்கிக் கொண்டதோ வழி தெரியாமல் இடர்ப்படவோ நான் கேள்விப்பட்டதே இல்லை என்றான் செம்பன். பாதை சரியில்லாத பாதையில் பயணம் மட்டும் எப்படி சரியாக இருக்க முடியும்? கபிலரின் திடமான கேள்விக்கு செம்பனின் பதில் இல்லை. குப்பியில் இருந்த கள் தீர்ந்து கொண்டே இருந்தது.
பாரி விருந்தினரை நிர்வகிப்பதில் தேர்ந்தவன் என்று நினைக்கிறேன். ஆனால் வள்ளல் தன்மை என்பது நிர்வாகத் திறமையல்ல. அது குழந்தையின் குரல் கேட்ட கணத்தில் பாலைக் கசியும் தாயின் மார்பைப் போன்றது. நீங்கள் பாரியை வள்ளல் இல்லை என்கிறீர்களா? பாரியை வள்ளல் என்றோ சிறந்த அரசன் என்றோ என்னால் இப்பொழுது சொல்லிவிட முடியாது. தான் பேசும் வார்த்தைகளை உணர்ந்தவாறே கபிலர் சொன்னார். நாளை காலை நான் வேட்டுவன் பாறை வழியாகப் பாரியின் பறம்பு நாட்டிற்குள் நுழைவேன் என்றார் கபிலர். செம்பன் அதிர்ந்து பார்த்தான். நடுநாட்டிற்கு அல்லவா போவதாகச் சொன்னீர்கள்? என்று கேட்டான் செம்பன். நாம் தீர்மானித்தபடி எல்லாம் நடந்துவிடுவது இல்லை. வார்த்தைதான் நம்மை வழிநடத்துகிறது. ஒரு குப்பி கள் பல நேர வரலாற்றையே மாற்றியிருக்கிறது. யார் அறிவார், ஒரு கையால் நீ பானையைத் தள்ளாமல் போனதால் இன்னும் என்னென்ன நடக்கப் போகிறதோ? கபிலர் வார்த்தையைக் கேட்டு செம்பன் ரசித்துச் சிரித்தான். மறுநாள் காலை. கபிலரைப் பறம்பு நாட்டிற்குப் பாதுகாப்போடு அழைத்துச் செல்ல ஒரு படையோடு செம்பன் தயாராக இருந்தான். நான் பரிசோதிக்க நினைப்பது பாரியை. உனது படைபலத்தை அல்ல. கபிலரின் குரல் படையோடு சேர்ந்த செம்பனையும் சாய்த்தது. தனித்த தேரில் கபிலர் புறப்பட்டார். கபிலர் தனது துணிச்சல் கொண்டு பாரியை அளவிட முடிவு செய்து வேட்டுவன் பாறையின் வழியே மேலே ஏறினார். எங்கு இருந்தோ வந்த நீலன் அவருடன் இணைந்து கொண்டான். இப்போது வரை அவருக்குப் பிடிபடவேயில்லை. அவன் வந்து இணைந்தது தற்செயலா அல்லது நிலைத்த ஏற்பாடா? ஆனால் நீலனுக்குப் பிடிபட்டது. கபிலர் காலில் ஏற்பட்டுள்ள தசைப்பிடிப்பு நேரம் ஆக ஆக வலியைக் கூட்டும். இந்த இடத்தில் ஆபத்து அதிகம். எனவே பேச்சுக் கொடுத்தபடி விரைவாகத் தனது குடிலுக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்ற முடிவோடு வேக வேகமாக முன்நகர்ந்து சென்றான். வானில் பறவைக் கூட்டங்கள் வலசை வலசையாகக் கூடு திரும்பிக் கொண்டிருந்தன. இரவின் வாசல் கதவு திறக்கப் போகிறது. பசுவின் மடுவில் இரவுப் பால் சுரக்கத் தொடங்கியிருக்கும். மண்ணைப் பார்க்க முடிகின்ற வெளிச்சம் இன்னும் எவ்வளவு பொழுது நீடிக்கும் என்று யோசித்தபடி நீலன் விரைவு கொண்டு நடந்தான். கபிலர் ஏதோ கூப்பிடுவதுபோல் இருந்தது. திரும்பிப் பார்த்தான். அவர் ஒன்றும் சொல்லவில்லை. ஆனால் அவரது முகக் குறியை அவனால் உணர முடிந்தது. மலை இறக்கம் இன்னும் சிறிது தொலைவுதான். அதன் பிறகு சமதரைதான் எனச் சொல்லி ஒரு கையைப் பிடித்து அவருக்கு உதவினான். நான் சிறிது நேரம் உட்கார்ந்து கொள்ளவா? என்று குரல் தாழ்ந்து ஒரு குழந்தையைப் போல் கேட்டார் கபிலர். அவனோ கீழே இருக்கும் அந்தப் பனையடிவாரம் போய்விடலாம் என்று சொல்லி உட்காரவிடாமல் கீழிறங்கிக் கொண்டிருந்தான். அவருக்கு வலி அதிகமாகிக் கொண்டேயிருந்தது.
சமதரைக்கு வந்தவுடன் பனைமரத்தின் அடிவாரத்தில் அவரை அமரச் செய்துவிட்டு சிறிது நேரத்தில் வந்துவிடுகிறேன் என்று சொல்லித் தெற்குப் பக்கமாக ஓடத் தொடங்கினான். கபிலருக்கு வலி அதிகமாகிக் கொண்டே இருந்தது. இவ்வளவு வேகமாக எதற்கு ஓடுகிறான் என்று யோசனை தோன்றியது. ஆனால் இப்போதாவது உட்கார விட்டானே என்று நிம்மதிப் பெருமூச்சு விட்டார் கபிலர். நேரமாகிக் கொண்டிருந்தது. பனைப் பட்டைகளும் பனந்தாள்களும் எங்கும் கிடந்தன. அதைப் பார்த்துக் கொண்டிருந்தவருக்குத் திடீரெனச் சத்தம் வந்தது. ஒருவேளை அவளைப் பார்க்கப் போய்விட்டானோ? அடுத்த குன்றைத் தாண்ட வேண்டுமே. எப்படி இருட்டுவதற்குள் வந்து சேருவான்? பெண்ணின் இதழ் சுவைபற்றி நான் கொஞ்சம் சொல்லியிருந்தால் போகாமல் இருந்திருப்பானோ? இல்லை, இல்லை, சொல்லியிருந்தால் அப்போதே புறப்பட்டுப் போயிருப்பான். எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்க. அதே வேகத்தோடு வந்து நின்றான். கையில் பச்சிலைகள் இருந்தன. இதை வாயில் போட்டு மெல்லுங்கள் என்றான் நீலன். என்ன இலை இது? என்று கேட்டார் கபிலர். முதலில் இலையை வாயில் போட்டு மெல்லுங்கள். கால்வலி நின்ற பிறகு கேளுங்கள் என்றான். கபிலர் பச்சிலையை மென்றார். சிறிது நேரம் கழித்து இருவரும் நடக்கத் தொடங்கினர். பச்சிலை பறிக்கப் போவதாக இருந்தால் என்னை முதலிலேயே உட்கார விட்டிருக்கலாமே. ஏன் வலுக்கட்டாயமாகப் பனைமரம் வரை கீழே இறக்கினாய்? பனைமரம் எங்களின் குலச் சின்னம். மனிதனுக்கு மட்டுமல்ல பறம்பு மலையின் எல்லா உயிர்களுக்கும் அது தெரியும். அதனிடம் ஒப்படைத்துவிட்டுப் போனால் எந்த ஆபத்தும் வராது. அதனால்தான் பனை அடிவாரத்தில் உங்களை உட்கார வைத்தேன். தனது எண்ணங்களுக்கும் அவனது எண்ணத்திற்கும் இருக்கும் வேறுபாட்டை உணர்ந்தபோது கால்வலியைத் தாண்டிய ஒரு வலியை உணர்ந்தார் கபிலர். முள்ளம்பன்றியைப் போல அடிமுதல் நுனிவரை உடல் சிலிர்த்தபடி வளரும் பனைமரம் பறம்பு நாட்டின் ஆவேச அடையாளம். அதன் நிழலிலேதான் பாதுகாக்கப்பட்டிருந்தோம் என்ற உண்மை கபிலருக்கு விளங்கியபோதுதான் இன்னொன்றும் விளங்கியது. நீண்ட பொழுதிற்கு முன்பே பாரியின் பாதுகாப்பிற்குள் தான் வந்துவிட்டோம் என்பது.